இது தாவீதின் வாழ்வில் மிகவும் இருண்ட நாள். அவன் எல்லாவற்றையும் இழந்த நாள். ஆனால் கர்த்தர் எல்லாவற்றையும் திரும்ப கொடுத்த நாள். இது சிக்லாகின் கதை. தாவீதும் அவனுடைய 600 மனுஷரும் பெலிஸ்தருடன் யுத்தத்திற்கு போக வேண்டியிருந்தது. ஆனால் பெலிஸ்தர் அதிபதிகள் தாவீதை நம்பவில்லை. அவனை திரும்ப அனுப்பிவிட்டார்கள். மூன்றாம் நாளில் தாவீதும் அவன் மனுஷரும் சிக்லாகுக்கு திரும்பினார்கள். அவர்கள் வந்து பார்த்தபோது அதிர்ச்சி காத்திருந்தது. ziklag நகரம் அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டிருந்தது. அமேலேக்கியர் வந்து தாக்கியிருந்தார்கள். அவர்கள் ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் எல்லோரையும் சிறைபிடித்துக் கொண்டு போயிருந்தார்கள். ஒருவரையும் கொல்லவில்லை, ஆனால் எல்லாரையும் கொண்டு போயிருந்தார்கள்.
தாவீதும் அவனுடைய மனுஷரும் மூன்றாம் நாளிலே சிக்லாகுக்கு வந்தார்கள்.
தாவீது சிக்லாகுக்கு வந்து பார்த்தான். நகரம் தீயில் எரிந்திருந்தது. அவன் மனைவிகளான அகினோகமும் அபிகாயிலும் சிறைபிடிக்கப்பட்டிருந்தார்கள். அவனுடைய மனுஷர்களின் மனைவிகளும் பிள்ளைகளும் போயிருந்தார்கள். எல்லாம் போய்விட்டது. அப்பொழுது தாவீதும் அவனோடிருந்த ஜனங்களும் சத்தமிட்டு அழுதார்கள். அழக்கூடிய பெலன் இல்லாமற் போகுமட்டும் அழுதார்கள். இது எவ்வளவு பெரிய துக்கம்! எல்லாவற்றையும் இழந்த வேதனை. ஆனால் மோசமானது இன்னும் வரவிருந்தது. ஜனங்கள் தாவீதை கல்லெறிய யோசித்தார்கள். ஒவ்வொருவனுடைய மனமும் தன் குமாரரின் நிமித்தமும் தன் குமாரத்திகளின் நிமித்தமும் கசப்பாயிருந்தது.
ஒவ்வொருவனுடைய மனமும் தன் குமாரர் நிமித்தமும் தன் குமாரத்திகள் நிமித்தமும்.
அவர்கள் தங்கள் குடும்பங்களை இழந்துவிட்டார்கள்.
இது உங்க கோலப்பா.
இப்போது தாவீதின் மீது கோபப்பட்டார்கள்.
ஒவ்வொருவனுடைய மனமும் தன் குமாரர் நிமித்தமும் தன் குமாரத்திகள் நிமித்தமும்.
தாவீது மிகுந்த இக்கட்டில் இருந்தான். அவன் மனைவிகளை இழந்திருந்தான்.
இது உங்க கோலப்பா.
அவன் நகரத்தை இழந்திருந்தான். இப்போது அவன் மனுஷர்களும் அவனுக்கு விரோதமாயிருந்தார்கள். எல்லாம் முடிந்துவிட்டது போல் தோன்றியது. ஆனால் அந்த இருண்ட தருணத்தில் தாவீது ஒரு முக்கியமான காரியத்தை செய்தான். அவன் தன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திடப்படுத்திக் கொண்டான். தான் தனிமையில் இருந்தபோதும் கர்த்தர் தன்னோடு இருக்கிறார் என்று அவன் அறிந்தான். தாவீது ஆசாரியனாகிய அபியத்தாரை அழைத்தான். ஏபோத்தை கொண்டு வா என்றான். அவன் கர்த்தரிடத்தில் விசாரிக்க விரும்பினான். நான் இந்த படையை பின்தொடர வேண்டுமா என்று கேட்டான். அவர்களை நான் பிடிப்பேனா என்று கேட்டான். கர்த்தர் பதிலளித்தார். பின்தொடர், நீ நிச்சயமாக பிடிப்பாய் என்றார். நீ நிச்சயமாக விடுவிப்பாய் என்றார். இது கர்த்தருடைய வார்த்தை. இது நம்பிக்கையின் வார்த்தை. தாவீதும் அவனுடைய 600 மனுஷரும் புறப்பட்டார்கள். அவர்கள் பேசோர் ஆற்றண்டையில் வந்தார்கள். அங்கே 200 பேர் மிகவும் களைப்படைந்திருந்தார்கள். அவர்களால் ஆற்றை கடக்க முடியவில்லை. அவர்களை அங்கே விட்டுவிட்டு தாவீதும் 400 பேரும் முன்னே சென்றார்கள். வெளியிலே அவர்கள் ஒரு எகிப்திய மனுஷனைக் கண்டார்கள். அவன் வயலில் கிடந்தான். 3 நாளாய் அவன் அப்பம் சாப்பிடவுமில்லை, தண்ணீர் குடிக்கவுமில்லை. அவர்கள் அவனுக்கு அப்பமும் தண்ணீரும் கொடுத்தார்கள். அவன் உயிர் திரும்பவும் வந்தது. தாவீது அவனிடம் கேட்டான், நீ யாருடையவன், எங்கே இருந்து வந்தாய் என்று கேட்டான். அந்த வாலிபன் சொன்னான், நான் எகிப்தியன், ஒரு அமேலேக்கியனுக்கு அடிமை. என் எஜமான் என்னை நோய்வாய்ப்பட்டபடியால் 3 நாளைக்கு முன்னே விட்டுப் போனான். நாங்கள் கிரேத்தியருடைய தெற்கு திசையையும் யூதாவின் தேசத்தையும் காலேபின் தெற்கு திசையையும் தாக்கினோம். சிக்லாகையும் அக்கினியால் சுட்டெரித்தோம் என்றான்.
தாவீது அவனிடம் சொன்னான், இந்த படையினிடத்துக்கு என்னை நடத்திக் கொண்டு போவாயா என்று கேட்டான். அந்த வாலிபன் சொன்னான், நீர் என்னை கொல்ல மாட்டீர் என்றும் என் எஜமானுடைய கையில் என்னை ஒப்புக்கொடாதீர் என்றும் தேவன் பேரில் எனக்கு ஆணையிடும். அப்பொழுது நான் உம்மை அந்த படையினிடத்துக்கு நடத்தி கொண்டு போவேன் என்றான். தாவீது அவனுக்கு ஆணையிட்டான். அந்த எகிப்திய வாலிபன் அவர்களை நடத்தி கொண்டு போனான். அவர்கள் போனபோது இதோ அமேலேக்கியர் தேசமெங்கும் சிதறிக் கிடந்தார்கள். அவர்கள் சாப்பிட்டு குடித்து ஆடி பாடிக்கொண்டிருந்தார்கள். பெலிஸ்தருடைய தேசத்திலும் யூதாவின் தேசத்திலும் எடுத்து வந்த பெரிய கொள்ளையின் நிமித்தம் பண்டிகை கொண்டாடிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது தாவீது அவர்களை முன் மாலை துவக்கி மறுநாள் சாயங்காலம் மட்டும் முறியடித்தான். ஒட்டகங்கள் மேல் ஏறி ஓடிப்போன 400 வாலிபரைத் தவிர ஒருவனும் தப்பவில்லை. தாவீது முழு வெற்றி பெற்றான். அமேலேக்கியர் எடுத்துக்கொண்ட யாவையும் தாவீது மீட்டெடுத்தான். தாவீது தன் 2 மனைவிகளையும் மீட்டான். சிறியர் முதல் பெரியர் மட்டும் குமாரரும் குமாரத்திகளும் கொள்ளையும்
மிக்கால், அபிகேல்,
கடவுளுக்கு நன்றி.
அவர்கள் எடுத்துக்கொண்ட யாவும் ஒன்றும் குறைவுபடவில்லை.
என்னிடம்
தாவீது அனைத்தையும் மீட்டுக் கொண்டு வந்தான். அது மட்டுமல்ல, தாவீது மற்ற ஆடு மாடுகளையும் கொள்ளை பொருட்களையும் எடுத்துக்கொண்டான். அவைகளை மற்ற மந்தைகளுக்கு முன்பாக நடத்தி கொண்டு வந்தார்கள். இது தாவீதின் கொள்ளை என்றார்கள்.
இது தாவீதின் கொள்ளை என்றார்கள்.
தாவீது பேசோர் ஆற்றங்கரையிலே தங்கியிருந்த 200 பேரிடத்திலும் வந்தான். அவர்கள் தாவீதையும் அவனோடிருந்த ஜனங்களையும் எதிர்கொள்ள புறப்பட்டார்கள். தாவீது ஜனங்களிடத்தில் வந்து அவர்களை வாழ்த்தினான். அப்பொழுது தாவீதோடே போன மனுஷருக்குள்ளே பொல்லாதவர்களும் வீணரும் பேசினார்கள்.
தங்களுக்கு எப்படி?
இவர்கள் எங்களோடே வராமற் போனபடியால் நாம் மீட்டுக் கொண்டு வந்த கொள்ளையில் இவர்களுக்கு ஒன்றும் கொடுக்கக்கூடாது. அவரவர் தன் குமாரரையும் தன் குமாரத்திகளையும் மாத்திரம் கொண்டு போகட்டும் என்றார்கள். ஆனால் தாவீது அப்படி செய்யக்கூடாது, கர்த்தர் நமக்கு கொடுத்ததை நீங்கள் அப்படி செய்யக்கூடாது என்றார்.
தாவீது, என் சகோதரரே, கர்த்தர் நமக்கு கொடுத்ததை இப்படி செய்யக்கூடாது என்றார்.
அவர் நம்மை காத்து நம்மேல் வந்த படையை நம்முடைய கையில் ஒப்புக் கொடுத்தார். யுத்தத்திற்கு போனவனுக்கு உண்டான பங்கு எப்படி இருக்கிறதோ சாமான்கள் அண்டை தங்கினவனுக்கும் உண்டான பங்கு அப்படியே இருக்கும். எல்லாரும் சரிபங்காக பங்கிடுவார்கள் என்று சொல்லி இஸ்ரவேலில் அதை ஒரு கட்டளையும் நியாயமுமாக நியமித்தான். தாவீது சிக்லாகுக்கு வந்தபோது கொள்ளையில் சிலதை தன் சிநேகிதராகிய யூதாவின் மூப்பர்களிடத்திற்கு அனுப்பினான். இதோ கர்த்தருடைய சத்துருக்களின் கொள்ளையிலே உங்களுக்கு ஈவு என்று அனுப்பினான். தாவீது எல்லாவற்றையும் இழந்திருந்தான். ஆனால் கர்த்தர் எல்லாவற்றையும் திரும்பக் கொடுத்தார்.
ஆரோவேரிலும் எஸ்தெமோகாவிலும் எப்ரோனிலும்.
ஒன்றும் குறைவுபடவில்லை என்று வேதம் சொல்கிறது. அவன் இழந்ததை விட அதிகமாக பெற்றான். இந்த கதை நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது? நீங்கள் எல்லாவற்றையும் இழந்த மாதிரி தோன்றலாம். உங்கள் சொந்த மனுஷர்கள் கூட உங்களுக்கு விரோதமாயிருக்கலாம். ஆனால் கர்த்தரிடத்தில் திடப்படுத்திக் கொள்ளுங்கள். தாவீது செய்ததை பாருங்கள். முதலாவது, அவன் கர்த்தரிடத்தில் திடப்படுத்திக் கொண்டான். இரண்டாவது, அவன் கர்த்தரிடத்தில் விசாரித்தான்.
The Lord restored unto David all that was lost.
மூன்றாவது, அவன் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான். நான்காவது, அவன் பின்தொடர்ந்தான்.
The Lord restored unto David all that was lost.
ஐந்தாவது, அவன் யுத்தம் செய்தான். கர்த்தர் உண்மையுள்ளவர். அவர் இழந்ததை திரும்பக் கொடுக்கிறவர். அவர் மறு உருவாக்கம் செய்கிறவர். நீங்கள் எல்லாவற்றையும் இழந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் மீட்டெடுக்கக்கூடியவர். யோவேல் தீர்க்கதரிசி சொன்னது போல, பட்டாம்பூஞ்சு சாப்பிட்ட வருஷங்களை கர்த்தர் உங்களுக்கு திரும்பக் கொடுப்பார். இழந்த காலத்தை கர்த்தர் மீட்டுத் தருவார். இழந்த குடும்பத்தை கர்த்தர் சீர்படுத்துவார். இழந்த சந்தோஷத்தை கர்த்தர் திரும்பக் கொடுப்பார். தாவீதுக்கு ஒன்றும் குறைவுபடவில்லை. உங்களுக்கும் ஒன்றும் குறைவுபடாது. நம்பிக்கையை விடாதீர்கள். கர்த்தரிடத்தில் திடப்படுத்திக் கொள்ளுங்கள். அவரிடத்தில் விசாரியுங்கள். அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். நீங்கள் மீட்கப்படுவீர்கள். சிக்லாகு எரிந்தது உண்மைதான். ஆனால் கர்த்தர் மறு உருவாக்கம் செய்தார். உங்கள் சிக்லாகும் எரிந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் திரும்ப கட்டுவார். அவர் மீட்பருடைய தேவன். அவர் மறு உருவாக்கம் செய்கிற தேவன். தாவீது தன்னுடையதை மட்டும் மீட்டெடுக்கவில்லை, எல்லோருடையதையும் மீட்டெடுத்தான். உங்கள் மீட்பு உங்கள் குடும்பத்திற்கும் உண்டு. சிக்லாகில் ஒன்றும் குறைவுபடவில்லை. உங்கள் வாழ்விலும் ஒன்றும் குறைவுபடாது. கர்த்தருக்கே மகிமையுண்டாவதாக. ஆமேன்.